நம் வீடு. Praise the Lord. இப்பொழுதும் உம் அடியானின் வீடு என்றும் உமக்கு முன்பாக நிலை நிற்கும்படி அதற்கு ஆசி வழங்கினீர். ஏனெனில் ஆண்டவரே, உமது ஆசி பெற்றது என்றென்றும் ஆசி பெற்றதாகவே இருக்கும். 1 குறிப்பேடு நாளாகமம் 17:27. நமது வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் அது ஆண்டவருக்கு முன்பாக நிலை நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் அது எப்பொழுதும் ஆசி நிறைந்ததாக காணப்படும். சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார் இயேசு. லூக்கா 19:5. நமக்கு 3 அத்தியாவசிய தேவைகள் உண்டு. அவை உண்ண உணவு, உடை, உறைவிடமாகும். அதிலே நாம் வாழ்வதற்கு வீடு மிக மிக அவசியம். எலி வலையாகிலும் தனி வலை வேண்டும் என ஒரு பழமொழி உண்டு. சிலர் வாடகை வீடுகளில் அதன் சொந்தக்காரர்களால் படும் வேதனை தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டாகிலும் ஒரு சொந்த வீட்டை வாங்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள், கட்டுகிறார்கள். ஆனாலும் அதிலே நம் தேவனின் ஆசீர்வாதம் கண்டிப்பாய் இருந்தால் ஒழிய அவர்கள் அங்கு சந்தோஷமாய் இருக்க முடியாது. லோத்து தனக்கென்று ஒரு வீட்டை கட்டினார். ஆனால் அது தீக்கு இரையாக்கப்பட்டு அழிந்து போனது என்பதையும் நாம் விவிலியத்தில் பார்க்கிறோம். சிலர் அநியாயமாய் மற்றவர்களுடைய வீட்டை அபகரித்து வாழ்கிறார்கள். லஞ்சம் வாங்கி சிலர் வீட்டை கட்டுகிறார்கள். வேறு சிலர் உண்ணாமல் உடுக்காமல் ஏழைகளுக்கு இரங்காமல் பணத்தை சேர்த்து வீட்டை கட்டுகிறார்கள். இப்படி கட்டப்படும் வீட்டில் நம் ஆண்டவர் ஒரு காலும் வாழ முடியாது. அங்கே சாபம்தான் காணப்படுமே ஒழிய தேவனின் ஆசி ஒரு காலும் இருக்காது. விளைவு நோய், கஷ்டம், பிரச்சனை, துன்பம், சமாதானமின்மை. ஏனென்றால் தேவனின் பிரசன்னம் இல்லாத வீடு சாத்தானுக்கு அழைப்பு விடுக்கும் ஒரு வீடு. ஆக சாத்தான் நம் வீட்டை நெருங்க விடாமல் செய்ய வேண்டும் என்றால் நம் வீட்டை தேவனுக்கென்று நாம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அது ஒரு செப வீடாக மாற வேண்டும். நம் தேவன் நம் வீட்டில் உலாவர வேண்டும் என்றால் நம் வீட்டில் தேவன் அருவருக்கும் காரியங்கள் எதுவும் காணப்படக்கூடாது. குறிப்பாக தாயத்துகள், மந்திர தகடுகள், கயிறுகள், நாள் நட்சத்திர குறிப்புகள், செய்வினை காரியங்கள், ஜாதகங்கள் போன்றவற்றை நம் தேவன் அறவே வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். இதை பொறுத்து கொள்ளவே மாட்டேன் என்றும் தேவன் சொல்லும் பொழுது ஆசிதரும் தேவனிடம் இருந்து ஆசிகளை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவன் உன்னை காக்கவும் உன் பகைவர்களை உன்னிடம் ஒப்படைக்கவும் பாளையத்துக்குள்ளே உலா வருகிறார். அவர் உன்னிடத்தில் கழிவை கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாய் இருக்கட்டும் என்று இணைச்சட்டம் 23:14 நாம் வாசிக்கின்றோம். நம் தேவனின் மகிமை நமது வீட்டில் காணப்படட்டும். ஏனென்றால் அவர் நம்மை அன்போடு விசாரிக்கிறவர். 1 பேதுரு 5:7. நமது தேவைகளை எல்லாம் அறிந்திருக்கிறவர். மத்தேயு 6:32. அவரே நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். திருப்பாடல் 138:8. நிச்சயமாகவே தேவன் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் வீட்டை கட்டுவார். 2 சாமுவேல் 7:11. நித்தியத்திலும் நமக்காக வாசஸ்தலங்களை உண்டு பண்ணுவார். இயேசு ஒரு நாள் சக்கேயுவிடம் விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னாரே தவிர வந்து போகிறேன் என்று சொல்லவில்லை. ஆம், நாமும் நமது பெருமையிலிருந்து பாவத்திலிருந்து இறங்கி வந்து தேவனை நம் வீட்டிற்கு அழைத்தோம் என்றால் அவர் நம்மோடு தங்குவார். அவர் தங்கினால் எங்கே துன்பம், எங்கே துயரம், கவலை மற்றும் கண்ணீர்? அவர் வீட்டுக்கு வந்ததுமே அழியா மீட்பும் வந்துவிடும் என்று நாம் லூக்கா 19:5 வாசிக்கின்றோம். இயேசு எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அங்கே மீட்பு மட்டுமல்ல, அற்புதமும் நடக்கும். யவீரு வீட்டுக்கு போன பொழுது இறந்து போன அவருடைய மகள் உயிரோடு எழும்பினாள். மார்க் 5:40. பேதுருவின் வீட்டிற்கு சென்ற பொழுது காய்ச்சலில் கிடந்த பேதுருவின் மாமியார் எழுந்து அவருக்கு பணிவிடை செய்தார். மத்தேயு 8:15. இயேசு நம் வீட்டிற்கு வரும் பொழுது தெய்வீக சமாதானமும் வரும். சீடர்கள் யூதருக்கு பயந்து அரைக்கதவை பூட்டி கொண்டு உள்ளே இருந்த பொழுது இயேசு அந்த வீட்டிற்கு வந்து உங்களுக்கு சமாதானம் என்றார். யோவான் 20:19. உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக, உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. சங்கீதம் 122:7 என்று வாக்கும் நம் வீட்டில் நிச்சயம் நிறைவேறும். இந்த உலகத்தின் வழியாக அன்பானவர்களை ஒரே ஒரு முறைதான் நாம் கடந்து போகிறோம். இந்த உலகத்திற்கு நாம் அந்நியரும் பரதேசிகளும் தான். இந்த வீடு நமக்கு நிலையானது அல்ல. ஆனாலும் நாம் தங்கியிருக்கிற வீட்டில் தேவனின் விதிமுறைகள் நமக்கு புகழ் பாக்கலாய் இருக்க நமது வீட்டை முழுமையாக ஆண்டவரின் ஆளுகைக்குள் ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, எங்களது வீட்டில் எப்பொழுதும் சமாதானம் நிலை கொண்டிருக்க நீர் கிருபை புரிய வேண்டுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.